ஒரே மாவை வச்சு மூணு டிஃப்ரெண்ட் டேஸ்டான டிஷ் இந்த வீடியோவில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு பிடி அரிசி எடுத்திருக்கேன் நான். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு தேங்காய் துருவின தேங்காய் ஒரு கப் எடுத்துக்கலாம். இது ரெண்டையுமே வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து நமக்கு மாவு இந்த மாதிரி சாஃப்டான பக்குவத்தில் வந்து வந்திருக்கணுங்க. அதுக்கப்புறம் அதில் தேவைப்படுற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் போட்டு நல்லா மூடி போட்டு ஒரு twenty to twenty five minutes வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்ததுக்கப்புறம் வந்து கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி வெந்து வந்திருக்கணுங்க. இதுதான் கரெக்ட் பக்குவம். இதுக்கப்புறம் வந்து நம்ம santhagai புளிகிற மரம்னு வந்து இதை வந்து எங்கள் ஊர் சைடில் சொல்லுவோம். இதில் வந்து ஒவ்வொரு இட்லியாக போட்டு நம்ம வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்தோம் அப்படின்னா வந்து நமக்கு இந்த மாதிரி santhagai கிடைக்குங்க. இதை வந்து நம்ம எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா வந்து தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அதை விடவே சர்க்கரை வச்சு அப்படியே சாப்பிட்டாலுமே வந்து சூப்பராக இருக்கும். இல்லைன்னா இது எப்படி தக்காளி santhagai செய்யலாம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தப்பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கருவேப்பில் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். தாளித்து விட்டதுக்கப்புறம் ஒரு கப் தக்காளியில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, மிளகாப்பொடி, தேவைப்படுற அளவுக்கு லைட்டாக உப்புங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. நம்ம தக்காளி வந்து நல்லா நம்ம தக்காளி சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து வணக்குவோம்ல, அந்த அளவுக்கு வந்து இது நல்லா வணங்கி வந்துடணும். வணங்கி வந்தது அப்படின்னா தான் வந்து நம்ம santhagai போட்டு கிளறும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துடணுங்க. அப்போ தான் நம்ம santhagai போட்டு கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாம் நல்லா ட்ரைன் ஆயிடணும். ட்ரைன் ஆனதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தழை தூவி நல்லா இன்னும் கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா santhagai, அதில் பாதி எடுத்து உள்ளே போட்டு நல்லா கிளறிக்கலாங்க. க பெரட்டி எடுத்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி சூப்பராக வந்துருங்க. இதை வந்து நீங்கள் சூடாக சர்வ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட டேஸ்டான தக்காளி santhagai ரெடிங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரி, தக்காளி santhagai தான் செய்ய முடியும் அப்படின்னா அடுத்தது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா முட்டை சந்தகையும் செய்யலாம். அது எப்படின்னா ஃபஸ்ட் அதே ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தப்பருப்பு மூணையும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிய விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. அதோட கலர் மாறினதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு போ பேஸ்ட் போட்டு ஆட் பண்ணி நல்லா அதையும் வணக்கிக்கலாம். வணக்கினதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு தக்காளி போட்டு வணக்கி விட்டுக்கலாங்க. வணக்கினதுக்கப்புறம் ஒரு கருகாப்பில் போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் தேவைப்படுற மசாலா வந்து பார்த்திங்கன்னா மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி, மல்லிப்பொடி, இந்த மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. வணக்கி விட்டதுக்கப்புறம் வந்து ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டையை வந்து உடச்சி ஊற்றி நல்லா அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து நமக்கு நல்லா கம கமன்னு ஸ்மெல் வரும். ஸ்மெல் வந்ததையும் வந்து நம்ம கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகுற அளவுக்கு வந்து நம்ம நல்லா வணக்கிக்கலாங்க. இதில் எப்பவும் போல் நம்ம அந்த santhagai மீதி இருக்கிற santhagai எல்லாத்தையும் போட்டு கிளறணும் அப்படின்னா வந்து சூப்பரான முட்டை santhagai ரெடிங்க. இந்த மூணு டிஷ்ஷையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.